சேலம் மாமன்ற கூட்டத்தில் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மேயர் வெளியேறியிருக்கிறார். அதிமுக கவுன்சிலரை திமுக கவுன்சிலர் கன்னத்தில் அறைந்ததாக கூறப்படுகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுதன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுதன், இந்த மோதலுக்கான முக்கிய காரணம் என்ன?
தனலட்சுமி, சேலம் மாநகராட்சியில் ஒவ்வொரு மாதமும் மாமன்ற இயல்பு கூட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நடப்பு மாதத்திற்கான மாமன்ற இயல்பு கூட்டம் மைய அலுவலகத்தில் மேயர் ராமச்சந்திரன் தலைமையில் இன்று காலை தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்த கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதியில் நிலவக்கூடிய மக்கள் பிரச்சனைகள் குறித்து விவாதித்து வந்தனர். அப்போது மாமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவை சேர்ந்தவருமான யாதவமூர்த்தி தங்கள் வார்டுக்குட்பட்ட பிரச்சனைகளை ஒன்றன் பின் ஒன்றாக விவரித்து வந்தார். அப்போது மாமன்ற கூட்டத்தில் கொடுக்கப்பட்டிருந்த தீர்மானத்தின் நகலில் குறைந்தபட்ச டெண்டருக்கு எடுத்த நபருக்கு அந்த டெண்டர் வழங்காமல் அவரை விட கூடுதல் தொகை கொடுத்திருந்த நபருக்கு டெண்டர் வழங்கியிருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். மேலும் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டர் அமைச்சருக்கு மிக நெருக்கமான நபர் என்பதன் காரணமாக தொடர்ச்சியாக மாநகராட்சியில் இருக்கக்கூடிய டெண்டர்கள் அனைத்தும் மாந அமைச்சருக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். யாதவமூர்த்தியின் இந்த குற்றச்சாட்டுக்கு திமுக கவுன்சிலர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அவரை சுற்றி வளைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது நாற்பத்தி ஐந்தாவது வார்டு சேர் உறுப்பினர் சுகாசினி செந்தில்குமார் என்பவர் திடீரென யாதவமூர்த்தியை கன்னத்தில் அறைந்து அவரை கீழே தள்ளிவிட்டு இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு மோதல் போக்கு என்பது ஏற்பட்டது. இதனை கட்டுப்படுத்துவதற்காக கூட்டத்திற்கு தலைமையேற்றிருந்த மேயரும் ஒலிபெருக்கி வாயிலாக எச்சரிக்கை விடுத்தார். இருந்த போதிலும் அதிமுக கவுன்சிலர்கள் திமுக கவுன்சிலர்கள் இரு தரப்பினர்களுக்கும் இடையே மோதல் அதிகரிக்க துவங்கியது. இதன் காரணமாக மேயர் மற்றும் ஆணையாளர் இருவரும் கூட்டம் இத்துடன் நிறைவு பெறுவதாக கூறி கூட்ட அரங்கை விட்டு திடீரென வெளியேறினர். இதனைத் தொடர்ந்து அடிவாங்கிய அதிமுக கவுன்சிலர்கள் அனைவரும் தற்சமயம் மேயர் இருக்கைக்கு முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அதிமுக கவுன்சிலர் மீது தாக்குதல் நடத்திய திமுக கவுன்சிலர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய மூன்று மாதத்திற்கு அவர் மாமன்ற கூட்டத்தில் அனுமதிக்க கூடாது என வலியுறுத்தி அவர்கள் தற்போது இந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல இந்த அதிமுக திமுக கவுன்சிலர்களுக்கு இடையே மோதல் போக்கு நிலவிய போது மன்றத்தின் எவ்வித அனுமதியும் இல்லாமல் காவல்துறையினர் அரங்கத்திற்குள் நுழைந்து இவர்களை வெளியே ஏற்றக்கூடிய பணியில் ஈடுபட்டதற்கும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல காவல்துறையினர் மூலம் இதற்கு ஒரு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், தங்களுக்கு நியாயம் கிடைக்காத வரை இந்த கூட்ட அரங்கை விட்டு வெளியேற மாட்டோம் என கூறி தற்போது இந்த தர்ணா போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். தனலட்சுமி.
சேலம் மாமன்ற கூட்டத்தில்